அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்ப விரும்புகிறேன். தன்னம்பிக்கைமனிதர்கள் என்ற ஒரு நூல் நான் எழுதியிருக்கிறேன். அது வந்து ஐபிசிஎன் வெளிவந்த கட்டுரைகள், நமது செட்டிநாடு, எஸ்பிஎன்ல வந்த கட்டுரைகள்லாம். சோதனைகளில் சாதித்தெழுந்த ABIRAMASUNDARI. என்னுடைய வெற்றி மகிழ்ச்சியான ஒன்று, ஆனால் என் சக மனிதர்களின் வெற்றி கொண்டாட்டத்துக்குரியது என அனைவரின் துணைக்கோடலையும் கை கொண்ட ஒருவரின் முன் தோல்வி துவண்டு போகாதா என்ன? தோல்விகளை படிக்கட்டுகளாக்கி வெற்றி எனும் சிகரம் நோக்கி பயணிப்பவர் வெறும் முப்பத்தி நான்கு வயது மட்டுமே ஆன ஸ்பினோஸ் நிறுவனத்தின் டைரக்டர் ABIRAMASUNDARI. ஃபார்மா மற்றும் பயோடெக் இண்டஸ்ட்ரியில் நகரத்தார் பெண்களில் முதல் தொழிலதிபர். இந்திய பெண்களில் முதல் முதலாக இந்த தொழிலில் ஈடுபட்டவர். உலகிலேயே மிக இளைய வயதிலேயே இத்தொழிலில் ஈடுபட்டவர் என்ற முப்பெரும் பெருமைக்கு சொந்தக்காரர் அபிராமி. தன்னந்தனியாக அமெரிக்கா, கனடா, அமீரகம், லண்டன், ஜெர்மனி ஆகிய நாடுகளில் தொழில் நிமித்தம் சென்று வரும் தன்னம்பிக்கையும் தைரியம் மிக்கவர். இவ்வளவு பெருமைகள் இருந்தும் அணுக்கத்துக்கு உரியவராகவும் எளிமையாகவும் இருப்பதே இவரின் சிறப்பு. தொடர் முயற்சியாளரான சுந்தரி வெறும் மூவாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இரண்டாயிரத்தி நாலில் வேலைக்கு சென்றவர். இன்றைய தேதியில் பல கோடி மூலதனமுள்ள தொழிலின் தலைவி. வேலையை விடும் பொழுது வருடாந்திர இன்சென்டிவ் ஒன்றரை லட்சம் வரை வாங்கியவர். இன்று மாதம் மூன்று லட்சம் சம்பாதிக்கக்கூடிய வேலைக்கான அழைப்பிருந்தும் தனியாக நின்று கைவிட்டு போகவிருந்த ஒரு நிறுவனத்தை தன் பெரும் முயற்சியால் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து இன்று திறம்பட திறம்பட நடத்தி வருகிறார். இந்தியாவில் இருக்கும் சுமார் நூற்றி ஐம்பது கிளினிக்கல் ரிசர்ச் கம்பெனிகளில் கோவை துடியலூரில் இருக்கும் ஸ்பினோஸ் முக்கியமான ஒன்று. இதன் அதாவது Spinos life science research private limited ஒவ்வொரு செங்கல்லும் அதன் ஒவ்வொரு செங்கல்லும் அபிராமியின் உழைப்பை, வியர்வையின் வெற்றியை பறைசாற்றும். சர்வதேச மருந்துகளை பரிசோதிக்கும் clinical trials, clinical research, bio analytical services, general laboratory services, quality assurance ஆகியன செயல்படுகின்றன. பயோ ஈக்குவலன்ஸ் ஸ்டடீஸ், முன்னூறு விதமான பயோ அனலிட்டிக்கல் மெத்தட், அத்தியாவசியமான சோதனைகள் செய்த பின் வாலண்டியராக பதிவு செய்தவர்களுக்கு அட்மிஷன், இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவ கண்காணிப்பு, மூன்று வேளையும் மருந்துகளோடு சார்ட் படி திட்டமிட்ட சத்தான உணவுகள், நூறு படுக்கைகள், ஒவ்வொரு மருந்துக்கும் சோதனை செய்பவர்களுக்கு தனித்தனி ஹால்கள், தனித்தனி சீருடைகள், கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான படுக்கைகள், தனித்தனி சார்ட்டுகள், சுகாதார கழிப்பிட வசதிகள், தொலைக்காட்சி வசதிகள், எப்பொழுதும் அட்டண்டர்கள், மேலும் இரண்டு மருத்துவர்கள், குவாலிட்டி அஷூரன்ஸ் பிரிவு, இரத்த பரிசோதனைகள், மருத்துவ உரை மாதிரிகளை பாதுகாக்கும் பிரிவு, ரகசிய பாதுகாப்பு பிரிவுகள், கம்ப்யூட்டர் ஸ்டோரேஜ் பிரிவு, இவை எல்லாவற்றுக்கும் எலக்ட்ரானிக் நுழைவு அனுமதி இருந்தால் மட்டுமே சென்று வரும் சென்று வரவும் முடியும் என்பது கூடுதல் பாதுகாப்பு. ஆரோக்கியமான வாலண்டியர்களுக்கு, தன்னார்வலர்களுக்கு முதன் முதலாக சந்தைக்கு வரப்போகும் மருந்தை கொடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆய்வு செய்து அதன் விளைவுகள், பின் விளைவுகள், பக்க விளைவுகள் பற்றி ரிப்போர்ட் அளிப்பதே ஸ்பினோசின் பணி. அதன் பின் நாற்பத்தைந்து நாட்கள் வரை வாலண்டியர்களுக்கு இவர்களின் மருத்துவ வாலண்டியர்கள் இவரின் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பார்கள். இந்த வாலண்டியர்கள் பொதுமக்களின் நன்மைக்காக தம்மை சோதனைக்கு ஆளாக்கி கொள்பவர்கள் என்பதால் எந்த டெஸ்ட் தொடங்கும் பொழுதும் முதலில் கவுன்சிலிங் அளிக்க அளிக்கப்படுகிறது. ஏதேனும் எமர்ஜென்சி என்றால் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பில் இருக்க வேண்டிய வேலை இது என்பதால் அபிராமி பக்கத்திலேயே வீட்டை அமைத்து கொண்டுள்ளார். ஆமாம், இவ்வளவு சிறப்புகளும் எளிதில் கிட்டிவிட்டனவா என்ன? அபிராமியின் குழந்தை பருவம் எல்லா குழந்தைகளையும் போல மிக மிக அழகானதும் இன்பமானதும் கூட. தந்தை தாயின் அரவணைப்பில் கஷ்டம் என்றால் என்ன என தெரியாமல் வளர்ந்தவர். கல்லூரியில் படிக்கும்போது ஒவ்வொரு வருடமும் மஞ்சள் காமாலை, அம்மை, டைஃபாய்டு என நோய்கள் தாக்க ஹோம்சிக்கோடு அடிக்கடி வீட்டுக்கு படையெடுக்கும் நோஞ்சானாகத்தான் இருந்தார். ஆனால் படிப்பில் படு கெட்டியும் சுட்டியும் கூட. ஆசிரியர்களின் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியவர். ஒவ்வொரு முறையும் ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன் என பிடிவாதம் பிடிக்க தாயார் படிப்புதான் முக்கியம், அதை எப்படியும் முடித்துவிடு என்று ஊக்கம் அளித்திருக்கிறார். படித்து முடிக்கும் தருவாயில் தந்தைக்கு தந்தையின் வியாபாரம் நொடித்து போய்விட தந்தை ஹைதராபாத்தில் ஒரு வேலைக்கு சேர்கிறார். உறவினர் அனைவரும் கை கொடுக்க, தாய் தன் நகைகளை எல்லாம் கழட்டி கொடுக்க திருமணம் நடைபெறுகிறது. கணவருடன் உடன் பிறந்தவர்கள் நான்கு பேர். அனைவரும் உடன்பிறவா சகோதர சகோதரிகள் போல பழகினாலும் மாமியார் தாய் போல பரிவு காட்டினாலும் ஒரு தனிமை. சென்னையில் தனி குடித்தனம். திருமணத்துக்கு முன் பணத்தை தண்ணீர் போல செலவழித்த அபிராமிக்கு கிடைத்த வாடகை வீட்டிலோ குறிப்பிட்ட நேரத்தில் தான் தண்ணீர் வரும். கணவர் காட்டன் இண்டஸ்ட்ரியில் பணிபுரிந்து வர சம்பளம் போதாமையால் வீட்டின் பின்புறம் இருந்த பயோடெக் லேபில் மூவாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு செல்கிறார். அங்கே டெஸ்ட் செய்த குழாய்களை கழுவும் வேலை மட்டுமே. படித்ததோ ஃபார்மா, செய்வதோ டெஸ்ட் டியூப் சுத்தம் என்பதை தாங்க முடியாத அவர் அந்த நிறுவனத்தின் உரிமையாளரிடம் தான் எல்லா வேலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைக்க, அவர்கள் இரவு ஷிஃப்டில் வந்தால்தான் முழுமையாக கற்றுத்தர முடியும் என கூற, இவர் தினமும் இரவு எட்டு மணியிலிருந்து காலை பத்து மணி வரை நைட் ஷிஃப்டில் வேலை செய்துவிட்டு அதன் பின் வீட்டு கடமை கடமைகளையும் கணவரின் உதவியுடன் முடிப்பார். அந்த சமயத்தில் முதல் குழந்தை வயிற்றில். முதல் குழந்தை பிறந்தவுடன் யாராவது ஒருவர் பகலில் கவனித்துக் கொள்ள வேண்டி இவரின் கணவர் தன் தான் பார்த்து வந்த காட்டன் இண்டஸ்ட்ரீஸ் வேலையை ராஜினாமா செய்துவிட்டார். கமிஷன் அடிப்படையில் காட்டன் மொத்த வியாபாரத்தை தொடர்கிறார். கணவரின் அந்த கணவரின் உதவியாலும் அதீத உழைப்பில் கிடைத்த இன்சென்டிவ் போனஸ் தொகைகளுடனும் அபி லோன் போட்டு சென்னையில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாங்குகிறார் அபிராமி. அதன் பின் கோவையில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸுக்கு சொந்தமான இந்த இடத்தை வாங்கி டாக்டர் கணேஷ் கணேசன் இந்த பயோடெக் ஃபார்மாவை ஆரம்பிக்கிறார். டாக்டர் கணேசனின் சென்னை நிறுவனத்தில் தான் டாக்டர் அபிராமி பணிபுரிந்து வந்தார். கோவை நிறுவனத்தை கவனித்துக் கொள்ள நம்பிக்கையான துடிப்பான ஆள் தேவைப்பட்ட போது காரும் டிரைவரும் தருகிறேன் என்று டாக்டர் கணேசன் உறுதியளிக்க உடனே சம்மதிக்கிறார் அபிராமி. சின்ன குழந்தையில் தந்தையின் காரில் கல்லூரி ஹாஸ்டலுக்கு வாராவாரம் சென்று வந்தவர் தந்தையின் தொழில் நொடித்ததும் பஸ்ஸில் பயணப்படுவார். ட்ரெயினில் வரும் உறவினர் குழந்தைகளுக்கு சொந்தக்காரர்களின் கார் பறக்க இவரும் பஸ்ஸில் பயணப்பட்டும் நடந்தும் சென்றாக வேண்டிய நிலை. நம் தந்தையிடம் கார் இருந்தபோது எப்படி இருந்தோம், நம் வாழ்வின் லட்சியம் நம் தந்தையுடன் இருந்த பழைய செல்வ சூழ்நிலையை திரும்ப அடைந்தே தீருவது, அதற்கு தொழிலில் ஈடுபடுவது உதவும் என்று நினைத்தவருக்கு டிரைவருடன் கார் கிடைத்ததும் கோவை பயோடெக் நிறுவனத்தின் பொறுப்பாளராக சம்மதிக்கிறார். அதன் பின் நடந்தவைகளும் இலகுவானவை அல்ல. ஒரு சில வருடங்களுக்கு பின் டாக்டர் கணேசன் இந்த நிறுவனத்தை பராமரிக்க முடியாமல் விற்க விரும்ப ஓரிரு மருத்துவமனைகளும் படையெடுக்க இதை பார்த்த அபிராமிக்கோ தன் கனவு கோட்டை சிதைவது போல வருத்தம். பரிசோதனை அறை, பாதுகாப்பு அறை, வாலண்டியர் அறை போன்ற ஒவ்வொரு அறையின் கதவுக்கும் கூட அளவு உண்டாம். அதே போல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மற்றும் திட்டப்படி வடிவமைக்கப்பட்ட பயோடா பயோ லேப் உடைய உடைபட போவது மட்டுமல்ல, அங்கே வேலை செய்யும் எழுபது எண்பது ஊழியர்களுக்கும் வேலை போய்விடுமே என பதைத்த அபிராமி என்ன செய்வது செய்வதென திகைக்கிறார். தன்னுடன் வேலை பார்த்த டாக்டர் செந்திலிடம் தன் வருத்தத்தை பகிர்கிறார். இந்த நிறுவனம் சிதைந்து போவதை விரும்பாத டாக்டர் செந்தில் இதை தக்க வைத்துக் கொள்ள ஆவண செய்ய உதவ அபிராமி தன்னுடைய இரு இல்லங்களையும் பிணை வைத்து தன்னுடைய கணவரின் பிசினஸ் லாபம் முழுவதையும் இதில் கட்டி நிறுவனத்தின் முதன்மை பொறுப்புக்கு வந்துவிட்டார். அதிலும் நிறுவனத்திற்கு மூன்று பங்குதாரர்கள் இருந்தபடியால் அவர்களின் அனுமதி பெற வேண்டி இருந்தது. சென்னை, டெல்லி என வெவ்வேறு ஊர்களில் இருக்கும் அவர்களின் அனுமதிக்காக அடிக்கடி படையெடுத்து தனது கனவு ப்ராஜெக்டை சொல்லி அவர்களின் நம்பிக்கையும் துணையையும் ஒரு வழியாக பெற்றுவிட்டார். தற்போது நிறுவனம் முழு வீச்சில் செயல்பட தொடங்கிவிட்டது. அந்த நிறுவனத்தின் பெயர் ஸ்பினோஸ் என்று வித்தியாசமாக இருந்ததால் விசாரித்தோம். ஒருவேளை மருத்துவத்துறையின் முதுகெலும்பான மருந்துகள் செயல்படும் விதம் பற்றிய ஆராய்ச்சி என்பதால் இப்பெயரோ என அவர் கூறியது கூறிய விளக்கம் அசர வைத்தது. பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த டச்சு தத்துவ ஞானி ஒருவரின் பெயர் ஸ்பினோசா. அதன் அர்த்தம் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஸ்பினோசாவின் தத்துவ கருத்துக்களில் ஈர்க்கப்பட்ட அபிராமியும் தன்னுடைய குடும்பத்தினரால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்பதால் இந்த பெயர் மனதோடு ஒன்றிவிட தங்களுடைய நிறுவனத்துக்கு ஸ்பினோஸ் என்ற பெயரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தன் தாய், தந்தை, கணவர் ஆகியோருடன் வசித்து வரும் இவர் இந்த தனது நிறுவன ஊழியர்களையும் சக தோழமைகள் போலத்தான் நடத்துகிறார். இணைந்து வெற்றி காண்பதே இவர் பெற்ற மிகப்பெரிய பேரின்பம் என்று தோன்றுகிறது. தன்னுடைய வெற்றி மகிழ்ச்சி என்றும் தன்னை சார்ந்தவர்களின் வெற்றி கொண்டாட்டம் என்றும் கூறும் இவர் ஜெயித்ததில் ஆச்சரியம் என்ன? இன்னும் பத்தாண்டுகளுக்குள் தன் நிறுவனம் எட்டும் உயரம் பற்றியும் இவர் தீர்மானித்திருக்கிறார். கிளினிக்கல் ரிசர்ச் நிறுவனங்களில் குவாலிட்டியில் நம்பர் ஒன்றாக பெயரெடுப்பது, ஸ்பினோஸை U S F D A, W H O, European, Malaysian அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக மாற்றுவது, நிறுவனம் இருக்கும் இடத்தை மருத்துவ சேவையின் மூலம் உலகளாவிய பெயர் பெற்ற இடமாக மாற்றுவது. ஆம், தீராத கனவுகளும் தொடர் முயற்சிகளும் தான் நமது வெற்றியை தீர்மானிக்கின்றன. துணிச்சலின் மயிர் மறுபெயர் அபிராமி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாபெரும் வெற்றியை கூட தனதாக கொள்ளாமல் இன்றைக்கு தாய், தந்தை, கணவர், மாமியார், டாக்டர் கணேசன் ஆகியோரின் உதவியால் சாதித்ததாக அவர்களுக்கும் பெருமை சேர்க்கிறார். டாக்டர் கணேசன் அவர்களை தன்னுடைய தந்தைக்கு நிகராக மதிப்பதால் டாக்டர் கணேசனுடைய பெற்றோரின் புகைப்படங்கள் இவரது அலுவலகத்தை ஆசீர்வதிக்கின்றன ஆசீர்வதிக்கின்றன ஆசீர்வதிக்கின்றன. சோதனைகள் புடம் போட சாதித்தெழுந்த அபிராமி ABIRAMASUNDARI இன்னும் பல உயரங்களையும் சிகரங்களையும் எட்ட வாழ்த்துக்கள். நன்றி.